திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
பாடும் பணியே வாய் வில்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லக் கலங்குமே சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாராதே வினை.
சொல்ல சேவகா திருநீர் அணிவார்க்கு
திருச்சிற்றம்பலம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தேவராய சுவாமிகள் அருளிய ஸ்ரீ கந்தர் கவசங்கள் ஆறு, ஒன்று இல்லை ஆறு.
சுவாமி அருளிய கந்த கவசம் ஆறு.
முதல்ல திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன், ரெண்டு திருச்செந்தூர் தேவசேனாபதி, மூணு திரு ஆவினன்குடி தண்டபாணி, நாலு திருவேரகம் சுவாமிமலை குருநாதன், ஐந்து குன்றுதோராடும் குமரன், ஆறு பழமுதிர் சோலை பரமகுரு.
குருநாதன், குமரன், சோலை.
நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே கந்த சஷ்டி கவசம்தான்.
ஆறு கவசங்கள்.
இதில் ஆறு கவசம் இருக்குதுன்னு அருமையாக கொடுத்துருக்காரு அந்த தேவராய சுவாமிகள் அருண் அருளி செய்தது. கந்த சஷ்டி கவசமும் கந்தகுரு கவசமும் தான் நம்மளுக்கு தெரியும். எனக்கே தெரியாது நான் இன்றைக்கி என்ன போட போகிறேன்னு. இன்றைக்கி நம்ம திருப்புகழை போடலாம். ஒரு அன்பர் கேட்டிருந்தார், ஆறு புகழை பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நீ நான் போய் திருப்புகழை எடுக்கலான்னு போனால் நீ இந்த ஆறு புகழை பாடுன்னு சொல்லி எனக்கு எடுத்து கொடுக்குறாரு. உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு இன்றைக்கி என்ன போட போகிறேன்றது எனக்கு தெரியவே தெரியாது. இதில் வேறு சொல்கிறாங்க, ஆ எல்லாம் உனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுறியா, அப்படியே இதில் வேறு பெருமை பேசுகிறியா அப்படின்றாங்க. இது சத்தியமான உண்மை. முருகப்பெருமான் என்ன எடுத்து கொடுக்குறாரோ அதுதான். இதே மாதிரி தான் நான் தேவாரம் பாட போனாலும் நான் இந்த பாட்டு நம்மளுக்கு அத்துப்படியாக இருக்கும், இதை நல்லா பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேவாரம் எடுத்தேன்னா அதை பாட விட மாட்டார் எங்கள் அப்பன். அவர் என்ன அன்றைக்கி போட சொல்கிறாரோ அதை தான் நான் போட முடியும். அந்த மாதிரி பாருங்கள், தேவராய சுவாமிகள் அருளிய ஸ்ரீ கந்தர் கவசங்கள் ஆறு.
கந்த
இந்த கந்தர் கவசங்களில் நாம் ஒவ்வொரு கவசமாக பார்த்துக்கிட்டு வருவோம். ஆறு கவசங்கள், ஆறு ஊருக்கு ஆறு கவசங்கள் கொடுத்துருக்காரு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
இன்னைக்கு நாம் முதல்ல பார்க்க போகிறது
திருப்பரங்குன்றம்
திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன் அவருடைய கவசம் பார்க்க பாட போகிறோம். காப்பு, குரல், வெண்பா.
அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. நேரிசை வெண்பா, குறள் வெண்பா. முதல்ல அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. நேரிசை வெண்பா. துதி துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சீர் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. இப்போ நாம் முதல் பாடல் பாட போகிறோம். திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன். திருப்பரங்குன்றுரை தீரனே குகனே மறுப்பிலா பொருளே வள்ளி மனோகரா குறுக்கு துறையுறை குமரனே அரணே இருக்கும் குருபரா ஏரக பொருளே வையாபுரியில் மகிழ்ந்து வாழ்பவனே ஒய் ஒய்யார மயில் மீதுகந்தாய் நமோ நமோ ஐயா குமரா அருளே நமோ நமோ மெய்யாய் விளங்கும் வேலா நமோ நமோ பழனியங்கிரி வாழ் பகவா நமோ நமோ மழுவுடை முதல்வன் மதலாய் நமோ நமோ விராலி மறையுறை விமலா நமோ நமோ மராமரம் துளைத்தோன் மருகா நமோ நமோ சூரசங்காரா துறையே நமோ நமோ வீரவேலேந்தும் வேலா நமோ நமோ பன்னிரு கரமுடை பரமா நமோ நமோ கண்களீருடை கந்தா நமோ நமோ கோழி கொடியுடை கோவே நமோ நமோ ஆழி சூழ் செந்தில் அமர்ந்தாய் நமோ நமோ. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாருங்க, இந்த ஆறு கவசத்தையும் ஒரே பதிவில் கொடுத்துருக்காரு. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். இந்த பதிகத்துக்கு ஒன்று ரெண்டுன்னு கொடுக்கல, அப்படியே ஆறு பாகத்தையும் ஒன்றா கொடுத்துருக்குறாங்க.
ரெண்டு ரெண்டு பாகமாக பார்க்கலாம்.
நாம் இப்போ ஒரு பாகத்தில் கொஞ்சம்தான் பார்த்துருக்குறோம். நம்ம தினந்தோறும் இதை பாடுவோம், படிப்போம். வாங்க. இந்த இந்த கவசமெல்லாம் பாடி கேட்டிருக்க மாட்டீங்க. பாடாத ஒரு பாட்டை நம்ம பாடினோம்னா அதுக்கு வலிமை ஜாஸ்தி. இதையெல்லாம் பாடி முருகப்பெருமானை பணிங்க. இது முருகப்பெருமானுடைய திருவருள். ஆறு கவசங்கள், ஆறு ஊருக்கான கவசங்கள் ஒரே முகமாக நம்ம படிக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
அரிரு அருமுகம் வாழ்க, வேல் வாழ்க, குடம் வாழ்க, செவ்வேல் யானை தன் அலங்கு வாழ்க, வள்ளி வாழ்க,
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.